ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களுக்கு அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். சாய்ராம். என்னோட பேர் சாய் ஸ்வரூப். நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இன்னைக்கு ஸ்ரீ சத்யசாய் தமிழ் சேனலில் பாபா பகவானின் அஷ்டோத்திரமும் பக்தர்களின் அனுபவங்களும் அப்படின்ற சீரீஸில் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ண போகிறேன். ஓம் ஸ்ரீ சாய் சுக்ஞான மார்கதர்ஷகாய நமக. அதாவது நல்ல அறிவுக்கான வழியை காட்டுபவருக்கு வணக்கம் அப்படின்னு மீனிங் வருது. நான் ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு கன்சிடர் பண்ணுறேன்னா, ஒரு சாய் ஃபேமிலியில் பிறந்து சாய் வேல்யூஸோடய வளர்ந்து சுவாமியை ஃபிசிக்கல் ஃபார்மில் தர்ஷன் பார்க்க முடிஞ்சு, அதுக்கப்புறம் சாய் பஜன்ஸ், சாய் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு ரெகுலராக இன்வால்வ் ஆகி ஒரு சாய் ஃப்ரேம் ஒர்க்குள்ளேயே ஒரு லைஃப் வாழ்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியமாக கன்சிடர் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல அறிவு எப்படின்னு வருதுன்னா, சுவாமி வந்து youth are the future of the nation அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்ம நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ரைட்டியஸாக நம்ம கண்ட்ரியை சர்வ் பண்ணணும் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். So higher education and job அப்படின்னு போகும்போது நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாகிடுது. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு நடுவில் சுவாமியோட இருக்கிற அந்த கனெக்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகிடுதோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன இன்செக்யூரிட்டி இருக்குது. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம சுவாமி ஆக்டிவிட்டீஸில் நம்ம பார்க்கும்போது பால்விகா ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி எல்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. பட் நம்ம கூட இருந்த யூத்தெல்லாம் வந்து ஒருவேளை சுவாமிகிட்டேருந்து அந்த கனெக்டை மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற அந்த ஒரு சின்ன இன்செக்யூரிட்டி எனக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு ஃபேஸ் என் லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது 2017 நான் காலேஜ் முடித்து ஜாப் ஜாயின் பண்ணுற டைம் சென்னைக்கு வந்திருந்தேன். சென்னையில் வந்து நியூ சிட்டி நியூ ஜாப் அப்படின்றதுனால அதுக்கு நடுவில் வந்து நியரஸ்ட் சமிதி எதுன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல அந்த டைமில். அதுக்கப்புறம் Sundaram இருக்குது, சுந்தரத்தில் ரெகுலராக வீக்கெண்ட்ஸில் பஜன் இருக்குன்றது தெரிஞ்சு ரெகுலராக வீக்கெண்ட்ஸ் வர ஆரம்பித்தேன். ஆனால் ஸ்கூல் டைமில் இருக்கும்போது நம்ம ஹோம் டவுனில் சுவாமி கூட ரெகுலராக ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், அப்பா அம்மா என்னவாக இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற அந்த ஒரு கனெக்ட் ஒரு வேளை மிஸ் ஆகுதோ, ஒரு வேளை வந்து நமக்கு அது இங்கே கிடைக்கலையோ அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து கோவிட் லாக்டவுன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம எல்லாரும் வந்து திருப்பி வீட்டுக்கு போயாச்சு. வீட்லேருந்து எல்லாரும் ஆன்லைனில் கனெக்ட் பண்ணி ஆன்லைனில் சாதனாஸ் பண்ணோம். ஸ்டடி சர்க்கிளாக இருந்தாலும் சரி, பஜனாக இருந்தாலும் சரி, வேதம் சாண்டிங் எல்லாமே ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படி பண்ணும்போது on a daily basis Rudram chant பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதே மாதிரி சுவாமியோட ஸ்டடி சர்க்கிள்ஸில் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. கீதா வாகினியை வந்து என்னோட ஓன் வேர்ட்ஸில் படித்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது.
ஸோ இது எல்லாமே வந்து சுவாமி வந்து எனக்கு கொடுத்த அந்த ஒரு ஸ்டார்ட் தான். சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, take one step towards me and I take 100 step towards you. ஆனால் என்னோட கேஸில் அந்த ஒன் ஸ்டெப்பை கூட சுவாமி தான் எடுக்க வச்சார். ஸோ இதுக்கப்புறம் நான் திருப்பி சென்னை வர்ற மாதிரி இருக்கும்போது, நான் ஃபர்ஸ்ட் சென்னைக்கு வந்ததுக்கும் இப்போ சென்னைக்கு வர்றதுக்கும் ஒரு கம்ப்ளீட் டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிய வந்தது. ஒரு சாய் ஃபேமிலி மூலியமாக வெஸ்ட் மாம்பலம் சமிதி எங்கே இருக்குன்னு நான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. ரெகுலராக பஜன்ஸ் அங்கே போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதே மாதிரி அதுக்கப்புறம் Sundaram பஜன் குரூப்பில் வந்து சுவாமியே வந்து you can audition for the Sundaram Bhajan group அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. Presently I am a volunteer at Sri Sathya Sai Tamil channel and I am a member of the Sundaram Bhajan group. இது எல்லாத்துலேயுமே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து சுவாமி தான். இங்கே வந்து சூத்திரதாரி அண்ட் பாத்திரதாரி ரெண்டுமே சுவாமி தான். அதாவது கேட்ட விஷயத்தை கொடுக்குறவர் அண்ட் கொடுத்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணி அதை என்ஜாய் பண்ணுறவர் ரெண்டுமே வந்து சுவாமி தான் அப்படின்ற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இங்கே வருது. என்னைக்கோ ஒரு நாள் சுவாமி உன்கிட்ட இருக்கிற அந்த கனெக்டை நான் மிஸ் பண்ணிடுவேனோ அப்படின்னு நினச்சேன் எனக்கு, இல்லை நான் உன்னை என் பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை கொடுத்து என்னை வந்து ஆன்சர் பண்ண அந்த சுவாமிக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கண்டெக்ஸ்டில் எனக்கு தோணின பஜன் வந்து குரு பாபா குரு பாபா குரு பாபா குரு பாபா, சரண நமோஸ்துதே குரு பாபா, சரண நமோஸ்துதே குரு பாபா, வித்யாதாயக குரு பாபா, வித்யாதாயக குரு பாபா, சாந்தஸ்வரூபா குரு பாபா, பிரசாந்தஸ்வரூபா குரு பாபா, குருவர குருவர குரு பாபா, ஜெய் குருவர குருவர குரு பாபா. எனக்கு இன்னைக்கு தோணுன அஷ்டோத்திரம் வந்து சுக்ஞான மார்க தர்ஷகாய நமஹ. ஜெய் சாய்ராம்.